வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கன்னி ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது நல்ல வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 9ஆம் பாவத்திலே குரு பகவான், ஓடினவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற்றோம் அப்படின்னா அதற்கு 9ல குரு அப்படின்னு ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு அடைமொழி அது. அதே மாதிரி வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த வருடத்தில் அவருடைய பார்வை உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் பெறுகிறது. ஜென்மத்தில் கேது இருக்கின்றாரே அப்படிங்கிற கவலை வேண்டாம். அவருடைய கெடு பலனை நிச்சயமாக குருவினுடைய பார்வை, அதுவும் 5ஆம் பார்வை. ஏன்னா 5ஆம் பார்வை தான் குரு பகவானுக்கு விசேஷ பார்வைன்னு பேர். இந்த விசேஷ பார்வையினாலே உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்குரிய கேதுவை பார்க்கின்றபடினாலே உங்களுக்கு இந்த வருடத்திலே ஞானங்களும் நல்லபடியான அந்த குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இதை நாம் படித்தால் நமக்கு இன்னொரு வளர்ச்சி இருக்குமே, இதை நாம் படிக்காமலே இருக்கின்றோமே, அல்லது இதை நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு உயர்வை செய்யலாமே, நமக்கு ஒரு சம்பளம் உயருமே, நமக்கு வாழ்வாதாரம் கொஞ்சம் முன்னேறுமே, நம்ம குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குமே அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தீர்கள்னால் இந்த வருடம் வெகு நாட்களாக தட்டி போயிருக்கலாம். இந்த படிக்கக்கூடிய சமாச்சாரம் அல்லது தெரிந்து கொள்ளது அல்லது ஒரு கோர்ஸு அல்லது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ஒர்க் ஷாப் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளும்படியான ஒரு நல்ல வளர்ச்சி இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அமைகிறது. அதே மாதிரி வந்து 6ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், இதனால கொஞ்சம் கடன் சுமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதை ஒரு சுப முதலீடுகளாக செய்யும்படியான ஒரு நல்ல அமைப்புகளுடன் இருப்பது மிக மிக அவசியம். குறிப்பாக இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திலே இருக்கிறார். அந்த அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது 12ஆம் பாவாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைவது ரொம்ப நல்ல பலன். அது கன்னியா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான அந்த ராஜயோக பலன்கள் இந்த வருடத்தினுடைய முதலிலேயே உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது கன்னியா ராசிக்காரங்களுக்கு. இந்த வருடம் முழுவதுமாகவே தான் வந்து சனி பகவான் 6ல் போகிறதுனால ஒரு நல்ல ஒரு முதலீடுகள், அதற்கு ஏதாவது ஒரு நல்ல இடத்துல ஒரு வீடு வாங்கணும், இல்லைனா ஏதாவது ஒரு வாகனம் வாங்கணும், இல்லது ஒரு கார் வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும், ஆனால் இதுக்கு ஒரு நல்ல இடத்துல நமக்கு ஒரு லோன் கிடைக்கணும், அல்லது நான் ஒரு புதிய தொழில் செய்கிறேங்க, இதுக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்டார் கிடைக்கணும், ஒரு முதலீடு செய்வதற்கு ஒரு நல்ல ஆள் கிடைக்கணும் அப்படின்னு ஏக்கத்துடன் இருந்தீங்கன்னா வரக்கூடிய காலத்திலே இந்த காலத்தில், அதாவது இந்த குரோதி வருடத்திலேயே நல்ல ஒரு முதலீட்டாளர் உங்களுக்கு கிடைத்து நல்லபடியான மடியிலே அந்த தொழில் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு குறைந்த சதவீதத்திலே வட்டி கிடைத்து ஒரு வீடு வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்திலே நிச்சயமாக அவைகள் அமையும். அதனால் வந்து இதை அப்படி பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த வருஷம் நீங்கள் எப்படியா இருந்தாலும் கடன் வாங்கணும். அது ஒரு சுபமான முறையிலே கடன் வாங்கி அதை நல்லபடியான வாழ்க்கைக்கு செழுமையான முறையிலே அதை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொண்டீர்களே ஆனால் நல்ல பலனை பெறுவீர்கள் கன்னியாராசிக்காரங்க. அதே மாதிரி இந்த வருடத்திலே குரு பகவானும் உங்களுக்கு நல்ல சாதகமான இடத்துல இருக்கார். முதல்ல அஷ்டமத்தில் இருக்காரு. ஆனால் ஒரு 10 நாள் மட்டும்தான், 15 நாள் மட்டும்தான். அவரே வந்து என்ன ஆயிடுறாரா, மே மாதம் 1ஆம் தேதி அவர் வந்து மாறி ரிஷபத்துக்கு உங்களுடைய 9ஆம் பாவத்திற்கு கன்னியாராசிக்காரங்களுக்கு வந்துடுறதுனால அவருடைய பார்வையில் ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குதுங்க. என்ன அப்படின்னா, 7ஆம் அதிபதியாக இருந்து சனி பகவான் 7ல் போறாரு. 7ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்கின்றார். இதனால திருமண தடைகள் வெகு நாட்கள், ஏன்னா 7ல் வந்து இந்த 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து திருமண தடைகளை உங்களுக்கு தரலாம் இல்லைங்களா? அதாவது 7ஆம் அதிபதி 9இலிருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே வெகு நாட்களாக திருமணமாகாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. மேலும் கன்னியா ராசிக்கு இன்னொரு சிறப்பு இந்த வருடம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சனி பகவான் வந்து முன்னமே சொன்ன மாதிரி தான் 5ஆம் அதிபதி 6ல் போறாரு. அதனால கேட்ட இடத்திலே பணமும் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சியும் அதை ஒரு நல்ல இடத்திலே முதலீடு செய்வதற்கும் 7லே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் கூட்டு தொழில் மூலமாக பொருள் ஈட்டும்படியான நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருகிறார். இந்த வருடத்திலே மகாலட்சுமியை வழிபாடு செய்வது கன்னியா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. விநாயகப் பெருமானை ஞாயிற்றுக்கிழமையிலே வழிபாடு செய்யுங்க கன்னியா ராசிக்காரங்க இந்த வருடத்தில். ஏன்னா கேது பகவான் ஜென்மத்திலே இருக்கார் இல்லைங்களா, அதனால நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அருகம்புல்லை சாற்றி அவருக்கு வழிபாடு செய்யுங்க. 5 முறை தலையில கூட்டி தோப்புக்கரணம் போட்டு விநாயகப் பெருமானை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பலவிதமான கஷ்டங்கள், அதுவும் 6ல் இருக்கக்கூடிய சனியினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாவற்றையுமே நிவர்த்தி செய்வார்.